அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய நான்காவது தராவீஹை தொழுதவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய ருக்குவை, நம்முடைய சஜிதாவை, நாம் நின்று அல்லாஹ்வுக்காக தொழுத இந்த தொழுகையை, இங்கு ஓதப்பட்ட ஹத்முல் குர்ஆனுடைய குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு இந்த இந்த கியாம் தராவியின் மூலமாக நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து அருள் புரிவானாக. நாம் எல்லாம் நோன்புடைய மாதத்திலே இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குதிபா அலைக்குமுஸ் சியாம் கமா குதிபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதற்கு காரணத்தை சொல்கிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்று சொல்கிறான். அப்போ ஒரு முஃமினான ஆணோ பெண்ணோ இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் சொன்னபடி நோன்பு வைத்தால் அவர் தக்குவாதாரியாக மாறிவிடுவார். அல்லாஹ் நமக்கு தக்குவாதாரியாக அல்லாஹ் ஆக்குவானாக. அப்ப நோன்பை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக ரமலான் மாதத்திலே நோன்பு வைப்பது. ஹஸரத், நோன்பு வைக்கிறது உடம்பு சரியில்லாம நோயாளியா இருந்தாலோ சஃபர் என்கிற பயணத்திலே இருந்தாலும் நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு ஹஸரத் அப்படின்னு சொன்னாலும் கூட அல்லாஹ் தஆலா அந்த அனுமதியை சொல்லிவிட்டு குர்ஆனில் என்ன சொல்கிறான் என்றால், வ அன் தஸூமு கைருல் லக்கும், நீங்கள் நோயாளியாக இருந்தாலும் பயணத்திலே இருந்தாலும் நோன்பை விடாமல் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்வதுதான் சிறந்தது என்று சொல்கிறார். ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமா நோன்பு விடுற பழக்கம் இருக்கு. எனக்கு கடையில வேலை அதிகமா இருக்கு, அதனால நோன்பை விட்டுறேன். எனக்கு வீட்டு வேலை நிறைய இருக்குது, சமைக்க வேண்டி இருக்குது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டி இருக்குது, அதனால நோன்பை விட்டுறேன் என்று சர்வசாதாரணமாக நம்மில் எத்தனையோ பேர் நோன்பை விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் மாதத்துல ஒருத்தர் ஒரு நோன்பை விட்டு, ஒரே ஒரு நோன்பை விட்டு அந்த நோன்புக்கு பகரமாக அவர் அந்த வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சாலும் அந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது. ஒரு மனிதர், இன்னொரு ஹதீஸ்ல வருது, ரமலான்ல ஒரு நோன்பை விட்டு ஆயுள் முழுக்க அவர் நோன்பு வச்சாலும் அந்த ரமலானுடைய ஒரு நோம்புக்கு அது ஈடாகாது. இப்ப பாருங்க, ஒரு ரமலானுடைய நோன்புடைய சிறப்பு என்ன? அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நோம்பாளியுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை கூட அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட சிறந்ததா. நமக்கு தான் கொஞ்ச நேரம் சாப்பிடாம போயிட்டா ஒரு மாதிரி வாயிலிருந்து ஸ்மெல் வர்ற மாதிரி தெரியும். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட மணமிக்கது என்றார்கள். அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ்ல வருது, இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்குது. நிறைய வாசல் இருக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு. அதுல ஒரு வாசல், அந்த வாசலுக்கு பேர் ரையான் என்ற வாசல். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கியாமத்து நாள்ல இந்த உலகத்துல யாரெல்லாம் நோம்பாளிகளாக இருந்தாங்களோ, ரமலானிலும் மற்ற காலங்களிலும் யார் அதிகம் நோன்பு வைத்தார்களோ அவர்கள் அந்த வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள். நோம்பாளி யாராவது இருந்தா வாங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்குள்ள போங்க, நோம்பாளி யாராவது இருந்தா வாங்க இந்த வாசல் வழியா சொர்க்கத்துக்குள்ள போங்கன்னு அழைப்பு கொடுக்கப்படுமா? எல்லா நோம்பாளிகளும் அந்த வாசல் வழியாக சொர்க்கத்திலே போன பிறகு அந்த வாசல் பூத்தப்படுமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அந்த நோம்பாளிகளாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவ பாருங்க, ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பேரு நிறைய பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா, நோன்பு வைக்கிறதுன்னா சாப்பிடாம இருக்கிறது, தண்ணி குடிக்காம இருக்கிறது, இதுக்கு பேர் தான் நோன்புன்னு வச்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மட்டும் நோன்புன்னு சொல்லல, ஆறு விஷயம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் இரவு முழுக்க நின்று வணங்குறாங்க, ஆனா அவங்க நிக்கிறத தவிர வேற எந்த பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கிறது இல்ல. சில பேர் பகல் முழுக்க நோன்பு வைக்கிறாங்க, அவங்க பசித்திருப்பது தாகிப்பதை தவிர வேற எந்த நன்மையும் இல்லைண்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அதற்கு நோன்புல என்ன கருத்து செய்யறது? சாப்பிடாம தண்ணி குடிக்காம மட்டும் இருந்தா போகாது. ஒரு ஆறு விஷயத்தை சொல்றாங்க. குறுகிய நேரம் அந்த ஆறு விஷயத்தை சொல்றேன். ஏன்னா நம்மள எல்லா பெண்களும் நோன்பு வைக்கிறீங்க, ஆனா அதை தெரியாம உங்க நோன்பு உங்களுக்கே பலனளிக்காம இருக்குது எத்தனையோ பேர். அப்ப நோம்பாளியாக இருப்பவர் ஃபர்ஸ்ட் விஷயம் அவருடைய பார்வையை அவர் பேணணும். மத்த மாசத்துல இருக்கிற மாதிரி டிவியை போட்டுக்கிட்டு நாடகத்தை பார்க்கிறதோ, சினிமாக்களை பார்க்கிறதோ, அந்நிய ஆண்களை பார்ப்பதோ பொதுவாகவே பார்க்க கூடாது, அது ஒரு விஷயம். ஆனா நோன்பு வச்சுட்டு பார்த்தா நோம்புக்கு எந்த கூலியும் கிடைக்காம போயிடும். நல்லா பாதுகாப்பானா. இப்ப பார்வையை ஃபர்ஸ்ட் பேணணும், முதல் விஷயம். ரெண்டாவது சொல்றாங்க, நாவை பேணணும். பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, வீண் பேச்சுக்களை பேசக்கூடாது. இதெல்லாம் நோன்பு வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா உங்க நோன்பு உங்களுக்கு பலனளிக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ரெண்டு பெண்கள் ரசூலுல்லாஹ்ட்ட நோன்பு வச்சுட்டு வந்தாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க ரெண்டு பேரும் நோன்பு வச்சிருக்கோம், ஆனா கடுமையா பசிக்குது, பேசாம நாங்க நோன்பை முறிச்சிடலாமா, கடுமையா பசிக்குது எங்களுக்கு, எங்களுக்கு உயிரே போயிரும் போல இருக்குண்டா அந்த ரெண்டு பெண்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒரு கப்பை கொண்டு வர சொன்னாங்க. கப்பை கொண்டு வந்து அந்த ரெண்டு பெண்களையும் வாந்தி எடுக்க சொன்னாங்க. வாந்தி எடுத்தா அந்த ரெண்டு நோம்பாளியான பெண்கள் வாந்தி எடுத்தா சதை துண்டு ரத்தத்தோட அப்படியே வந்து அந்த கோப்பையில விழுது. நோம்பு முறிஞ்சிருச்சு. என்னடா அது, ரெண்டு பேரும் நோம்பாளி, வாந்தி எடுக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த கோப்பையில பார்த்தா சதை துண்டு ரத்தத்தோட வந்து விழுகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் மற்றவர்களை பற்றி புறம் பேசி திரிந்தீர்கள். நோன்பு வச்சுட்டு என்ன செஞ்சீங்க? புறம் பேசி திரிந்தீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, நீ மற்றவர்களை பற்றி புறம் பேசினால் அவருடைய மாமிசத்தை நீ சாப்பிடுவதை போன்று. நீ பேருக்கு தான் நோன்பு வச்சிருந்தீங்க ரெண்டு பேரும், நீங்க அவருடைய கறியை சாப்பிட்டுட்டீங்கன்னா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நாம என்ன செய்யணும்? நம்ம காதை பேணணும். புறம் மத்தவங்க உட்கார்ந்து புறம் பேசுறாங்க, நம்ம உட்கார்ந்து அப்படி காதை கொடுத்து கேட்க கூடாது. இந்த மாசத்துல ரொம்ப பேணிக்கையா இருக்கணும். குர்ஆன் வசனங்களை கேட்கணும், திக்ருகளை கேட்கணும், திக்ருகளை நாவுல சொல்லணும். அடுத்து நாலாவது விஷயம், நம்முடைய உறுப்புகளை பேணணும். கையா இருக்கட்டும், காலா இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டு உன்னுடைய வயிற்றுல ஹராமான எந்த உணவும் போயிடக்கூடாது. போயிட்டா நோம்பு வீணா போயிடும். அடுத்து அஞ்சாவது சொல்றாங்க, நோம்பு திறக்கும் போது வயிறு புடைக்க சாப்பிட வேணாம். நோம்புடைய நோக்கம் என்ன? நம்ம நஷ்ட கட்டுப்படுத்துறது. இவன் மற்ற நாட்கள்ல சாப்பிடுறதை விட பல மடங்கு நோம்பு திறக்கும் போது அடிச்சிடுறாங்க. அப்ப நோம்புடைய பலன் இல்லாம போயிருது. ஏழாவது சொல்றாங்க, இப்படிலாம் நோன்பு வச்சுட்டு அல்லாஹ் என் நோன்பை ஏற்றுக்கொள்வானா ஏற்றுக்கொள்ள மாட்டானான்னு பயம் நம்மகிட்ட இருக்கணுமா. இப்ப இந்த ஆறு விஷயத்தை நம்ம பேணாதான் நம்ம நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக ஆகும். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, இங்க சொல்லப்படுகிற விஷயம், நோன்புக்கு அல்லாஹ் ரய்யான் என்கிற சொர்க்கத்தை வைத்திருக்கிறார், நானே கூலி ஆகி விடுகிறார். ஆனா இந்த ஆறு விஷயத்தை நம்ம பேணணும். பேணினால் அப்படிப்பட்ட நோன்பாக நம்முடைய நோன்பு ஆக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய நோன்பை அத்தகைய நோன்பாக ஆக்கி அருள் புரிவானாக. எல்லாரும் நோன்பு வைங்க, யாரும் விடாதீங்க. எனக்கு கம்பத்துல ஒரு டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, சையத் சுல்தான் இப்ராஹிம் டாக்டர். அவங்க எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. அவங்க வந்து முத முதல்ல டாக்டர் முடிச்சுட்டு இங்க வந்து கிளினிக் வச்சப்ப ஒரு வயசான அம்மா சுகருக்காக வந்துச்சான் காமிக்கிறதுக்காக. அப்ப டாக்டர் வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க, தொழுது அதெல்லாம் பெருசா தெரியாது. அப்ப அந்த அம்மாட்ட சொன்னாங்கன்னா, வயசான அம்மா, முஸ்லீம் அம்மா, அம்மா உங்களுக்கு சுகர் அதிகமா இருக்கு, இனிமே நீங்க நோன்பு வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா பயங்கர கோபமாயிருச்சான், வயசான அம்மா. அவங்க குடும்பத்தார்கள்லாம் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, டாக்டர் நீங்க சொன்னா கேட்பாங்க. டாக்டர் சொன்னோன்னா அந்த அம்மாவுக்கு கோபம் வந்து அந்த பேப்பரை கசக்கி மூஞ்சில தூக்கி போட்டுச்சு.
இப்ப ஈமான் பாருங்க எந்த அளவுக்கு அந்த காலத்துல இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நாம என்ன இருக்கிறோம், என்ன காரணம் கிடைக்கும் நோன்பு விடுறதுக்கு பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நோன்பை விடுவதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, நாம நோன்பு வச்சாதான் நம்ம பிள்ளைங்க நோன்பு வைக்கும், நம்ம பிள்ளைங்க நோன்பு வச்சாதான் நம்ம குடும்பத்தார்கள் நோன்பு வைப்பாங்க. அதனால நோன்பை சரியாக வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக என்ற சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் ஷைத்தான் சந்தோஷப்படுவான் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ என்னுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய நபி அவர்கள் வருத்தப்படுவார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் யா அல்லாஹ் நல்ல சாலிஹான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நல்லவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே எங்களுடைய பெற்றோர்களோ உற்றார் உறவினர்களோ யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னிடத்திலே கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய வியாபாரத்திலே எங்களுடைய குடும்ப பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பிறருக்கு சதக்கா செய்யக்கூடிய அளவுக்கு செல்வத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் நீ சொன்னபடி நோன்பு வைக்கிறோம். யா அல்லாஹ் அவர்கள் குறை இருந்தால் அந்த குறையை உன்னுடைய கருணையால் மன்னித்து எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்கு வயதானவர்கள் எத்தனையோ சிறுவர்கள் சிறுமிகள் எல்லோரும் தராவீஹ் தொழுகிறார்கள். இவருடைய தராவீஹ் தொழுகையை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் தொழுகின்ற இந்த தராவீஹை நாளைக்கு மறுமையில் எங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் மீதமுள்ள நான் நாட்களும் தராவீஹை முழுமையாக தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் ஏழைகள் ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் நீ நாடினால் எங்களுக்கு ஹஜ் உம்ரா நசீபை கொடுக்கலாம் ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் கேட்கிறோம் ரஹ்மானே, நீ கொடுக்க தெரிந்தவன் எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடுத்த ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே உன்னுடைய நபியை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் வாழ்க்கையிலே ஒரு முறையாவது உன் நபியை கனவிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிகிற நசீபை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் கபரிலே கேட்கப்படுகிற கேள்விக்கு பதில் லேசாக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை ஹாஃபில் குர்ஆன்களாக ஆலிம்களாக உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக ஆக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்திய முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ கொல்லப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீ பாதுகாப்பு அளித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எங்களை ஒன்று சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எதை கேட்காமல் எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ எல்லாவற்றையும் அறிந்தவன் நீ. யா அல்லாஹ் இதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால் நல்லடியார்கள் ஷுஹதாக்கள் சாலிஹீன்கள் வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
آمين. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه وأهل بيته وأهل طاعتك أجمعين.
ஆமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
على முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
அலா.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.